ஒரு முக்கால் ஏக்கருங்க, அதாவது எண்பத்தஞ்சு சென்ட் ஒரு தென்னந்தோப்புன்னு சேல்ஸ் வந்துருக்குதுங்க. தென்னந்தோப்பு முழுசாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் முத முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அதை வீடியோ போட்டோன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சூப்பராக செலக்டிவாக நிறைய போடுவோமாக்கு. கரெக்டாக சொல்லணும்னா எண்பத்தி அஞ்சு சென்ட்டுங்க. உடுமலைப்பேட்டைக்கு தெற்க தளியிலேருந்து மேற்க தானுங்க இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குது. தளியிலிருந்து மேய்க்கிங்க பழனி டு ஆனைமலை மெயின் ரோடுன்னு சொல்லுவாங்க. இந்த மெயின் ரோடுல நேராக பாருங்கள், ரெண்டு காடு தள்ளி போனீங்கன்னா போதுங்க. இதுதான் நான் கொஞ்சம் சொல்கிற காடு. மெயின் ரோடு பக்கத்தில் ஒரு சூப்பரான காடு பார்க்க போகிறீங்க. உள்ளுக்குள்ளே எழுபத்தஞ்சு தென்னை மரம் இருக்குங்க. எல்லாமே இருபத்தஞ்சு டு முப்பது வருஷங்க. எல்லாமே நாட்டு மரங்களுங்க. காப்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஜம்முன்னு இருக்குமாக்கு. சூப்பராக வந்து பராமரிச்சு வச்சுட்டு வராங்க. சீசனில் வந்து இந்த தோட்டத்தில் வந்து ஒரு ரெண்டு வண்டி காய் வரைக்கும் வெட்டியிருக்காங்களாமாங்க. மண்ணு வாருங்க, நல்லா கரும்பு சக்கரையோட்டு இருக்கு. அப்படியே கலர் மண்ணுங்க. இறங்காடும் அல்ல செங்காடும் அல்ல. இது வந்து உங்களுக்கு வந்து ரெண்டுக்கும் சேர்ந்த மாதிரி மண்ணுங்க. இது வந்துட்டு உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்தில் ஒரு தென்னந்தோப்புன்னு வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் கட்டிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா இந்த தோட்டத்தை நீங்கள் தாராளமாக வாங்கலாமுங்க. இந்த லேண்டுக்கு வந்து வாட்டர் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கூட்டு கிணறு இருக்குதுங்க. வாரத்தில் ரெண்டு நாள் வந்து நமக்கு வந்து கூட்டு வந்துருங்க. நல்ல தண்ணி சௌகரியம் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஏரியாங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு கூட்டு சர்வீஸும் வந்துடுதுங்க. உங்களுக்கு வந்துட்டு உள்ளுக்குள்ள அப்படியே வந்துட்டு வீட்டை கட்டிட்டு பல விதமான ஃப்ரூட் பிளான்ட்ஸு, வெரைட்டி பிளான்ட்ஸ் எல்லாம் வச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான வாழ்க்கை வாழலாம். மா தோட்டம் வந்து நல்ல ஒரு பிளெயினான ஒரு தோட்டங்க. பக்கத்தில் வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பான ஒரு ஏரியாங்க. கன்னி மூலை இந்த இடத்துல வீடு கட்டிட்டு ஃபென்சிங் போட்டு ஒரு சூப்பரான அமைதியான ஃபார்ம் ஹவுஸ் கட்டிட்டு ஜம்முன்னு இருக்கலாமுங்க. இந்த லேண்டுக்கு வழித்தடம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து Palani to Anamalai main road அந்த இடத்துல இருக்குதுங்க. அங்கேருந்து உள்ளே வர்றதுக்கு இங்கே பாருங்க பொதுத்தடம். இப்படி வந்து அப்படியே நீங்கள் வாய் மூலையில் வந்து வாஸ்துப்படி உள்ளே போய்க்கலாங்க. அப்படியே இது ஒட்டியே மேற்கால பார்த்தீங்களா வாங்கி அப்படி பராமரிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சுத்தமாக எப்படி இருக்குதுங்க. நல்லா கண்ணாடியோட்டு இருக்கு. நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா இதை வாங்கிட்டு அப்படியே வந்து இந்த செடி கொடியில் மட்டும் வெட்டிட்டு அப்படியே வீட்டை கட்டினீங்கன்னா சூப்பராக இருக்குது. காப்பு நல்லா இருக்குங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிக்கும். அந்தளவுக்கு வந்து நல்லா வச்சுருக்காங்க இந்த தோட்டத்தை வந்துட்டு. உடுமலைப்பேட்டைக்கு தளிக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த ஒரு எண்பத்தஞ்சு சென்ட் தென்னந்தோப்போட விலை எவ்வளோ சொல்லியிருக்காங்க. நாங்கள் மொத்தமாக சேர்ந்து ஐம்பது லட்ச ரூபா தான் கேட்டுருங்க. ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறவங்களுக்குலாம் ஒரு அருமையான ஒரு தோட்டம்ங்க. இந்த தோட்டத்தை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட ஃபோன் நம்பருக்கு அந்த ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you so மச்சுங்க.